சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. ஐயா, இப்போ உங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னு தெரிஞ்சிச்சு, நீங்களே இந்த சேரில் உட்காந்து விசாரிங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது முதல்ல இந்த பஞ்சாயத்துக்கு நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பிரச்சனை எப்போ என் கையை விட்டு போச்சோ அப்போ வந்து நான் அங்கே நின்னேன். இப்போ என் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுனால நான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் ஒரே நேரத்தில் வந்து இங்கே நின்னா மட்டும்தான் ரெண்டு பேருக்கும் இல்லை மத்தியில் விசாரணை வந்து பண்ண முடியும். கரெக்டு தானே? ஆமாய்யா, நீங்கள் சொன்ன எல்லாமே கரெக்டு தான். முதல்ல போன வாரம் வரைக்கும் என் பொண்ணுக்கான வாழ்க்கை என்ன ஆகுதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. என்னைக்கென்றானா கல்யாணமே வேணான்னு சொல்லி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் அவரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பஞ்சாயத்துலேருந்து மகாலிங்கம் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. எப்படியோ அந்த கல்யாணம் வேணான்னு சொல்லியாச்சு. இனிமேட்டு அக்கம் பக்கம் வீட்டுக்கெல்லாம் போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அவங்க எல்லாம் நல்ல வேலை நம்ம பொண்ணை வந்து அங்கே கட்டி கொடுக்கல. என்னங்க சொல்கிறீங்க? நம்ம சாரு அப்போனா சும்மா விட மாட்டாளே. ஆமாம், கரெக்டு தான். திருப்பியெல்லாம் என்னால் ஓடி ஆடியெல்லாம் சம்பாதிக்கலாம் முடியாது. நம்மக்கிட்ட இருக்கிற கடன் வந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலேயே அதிகமாக இருக்குது. ரகுராம் மாதிரி வலுவான இருக்கிற குடும்பத்தில் தான் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தா அவங்ககிட்ட பண காசு வாங்கி நம்ம செட்டில் ஆயிடலான்னு பார்த்தேன். எனக்கு இருக்கிற கடனுக்கெல்லாம் திருப்பி ஓடி ஆடி வந்து சம்பாதிக்க முடியுமா, இல்லை அடைக்க தான் முடியுமா? அதனால கண்டிப்பாக வந்து சீனுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப உங்களை பஞ்சாயத்தில் கூப்பிட்டாங்க. என்னது பஞ்சாயத்துலையா? யார் பஞ்சாயத்து வந்து கூட்டியிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பத்மா தான். சரி நீங்கள் போங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்காக தான் எல்லோரும் வெயிட் பண்ணுறாங்க, நீங்கள் கையோட வந்தே ஆகணும். நான் காரில் வந்துடுறேன்ப்பா, நீ போப்பா அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்னங்க பண்ண போகிறீங்க? பத்மா வந்து இப்போ புது வகையான பிரச்சனையை வந்து கூட்டியிருக்கா. போன வாட்டி நம்ம பஞ்சாயத்தில் அந்த ஆட்டம் போட்டோம், இப்போ பதிலுக்கு அவங்க ஊர்க்காரங்க மத்தியில் எல்லார் காலிலையும் விழுவ சொல்லிட்டா. அப்படியெல்லாம் நான்லாம் ஒன்றும் விழுவ மாட்டேன், அதுக்கு அவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லி திருப்பியும் கேட்க மாட்டேன்னா இன்னைக்கு நானா ரகுராமனான்னு பார்த்துட்றேன், பா உண்டில்ல நாக்கிடலான்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து இறங்குறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில் அப்படின்னு சொல்லி சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கேட்குறாங்க. என்னமோ ரகுராம் தான் வந்து தப்பு பண்ணாருன்னு சொல்லி அவரை மன்னிப்பு கேட்க வச்சு அசிங்கப்படுத்தினீல்ல, இன்னைக்கு நீ என்னப்பா பண்ண? கரெக்டு தான், அன்னைக்கு அவங்க மிகப்பெரிய குடும்பமாக இருந்தாங்க, இன்னைக்கு அப்படி இல்லையே. அப்படின்னா ரகுராம வந்து மிகப்பெரிய குடும்பம் இல்லைன்னு சொல்றியா? நான் ஒன்றும் அவரை சொல்லலையே, நான் வந்து எந்த வீட்டில் வந்து பொண்ணை வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சீனுக்கு தானே கொடுக்குறேன்னு சொன்னேன், சீனு வந்து போன வாட்டி தப்பு பண்ணாரு, அதை கூட நான் விட்டுட்டேன், அது பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ அவருக்குன்னு நிரந்தரமான வேலை இருக்கா? சரிங்க வேலையை விடுங்க, அவங்க போக்கடன்னு ஒன்று இருக்கா? இல்லை சொந்தமாக வந்து வீடு வாசல் ஏன் குடிசை இருக்கா அவங்களுக்குன்னு? இல்லவே இல்லையே. ஏன் தகுதிங்கிறது ஒரு அளவு இருக்குது, ரகுராம் குடும்ப அளவு இல்லை, ஓரளவு நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் என் குடும்பத்துக்கு அளவுக்கு அவங்க இல்லைன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் வீடு இருக்கிற இடத்துலையாவது சாருமதி இருக்கணும்னு நான் ஆசைப்படுவேனா இல்லையா? பொதுவாக தானே ஆசைப்படுறேன். ஏன் புவனேஸ்வரியோட அண்ணன் பசுபதிக்கு தானே தனத்தை வந்து கொடுத்துருக்காங்க.
அவங்க பையன் கார்த்திக்கு. அது எப்படி கொடுத்தாங்க? ரகுராம் ஃபேமிலிக்கு ஈடு இணையான சொத்து மதிப்பு எல்லாமே இருக்குது. இவர்கிட்ட ஆயிரம் ஏக்கர் இடம் இருந்துச்சுன்னா அவருக்கும் ஆயிரம் ஏக்கர் இடம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அது மாதிரி இடத்த பார்த்து பார்த்து தானே சம்பந்தம் பேசியிருக்காங்க. ரகுராமுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? பொதுவான கருத்து தான். அதனால இந்த கல்யாணம் எனக்கு சுத்தமாக வேறாம். இவங்களுக்கெல்லாம் பொண்ணை கொடுத்து நான் என்ன சாதிக்க போகிறேன்? இந்த சம்பந்தத்தை நீங்கள் எப்படி பேசலாம்? என்னையா நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சிவராமன் வந்து கடுப்பாயிட்டாங்க. போன வாரம் என்றானா கல்யாணம் வேணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணுற, இந்த வாரம் என்றானா கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு இருக்க. போன வாரம் வரைக்கும் அவங்க உங்களோட அரவணைப்பில் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ரம்னி பாட்டி வந்து பேசுகிறாங்க. எங்கள் சொந்தம் தானே, சொந்தம் இருக்கலாமா, ஆனால் அதுக்குன்னு வசதி வாய்ப்பு இருக்கணும்ல, அதெல்லாம் நீங்கள் பேசவே இல்லையே அப்படின்னு நம்ம ரம்னி பாட்டி வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. முடிவா என்ன சொல்கிறீங்க? எனக்கு இந்த கல்யாணம் பண்ணுறதுல துளி கூட விருப்பமே இல்லை. ஆனால் இப்பயே சொல்கிறேன், என் பொண்ணு வந்து கட்டினா நம்ம சீனுவை தான் கட்டுவேன்னு பிரச்சனை பண்ணுறா. பிள்ளைங்க தப்பு பண்ணால் அப்பா தானே திருத்தணும். இப்போ மாயா தப்பு பண்ணேன்னு நம்ம ரகுராம் வந்து சொல்லலையா? அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்காம தானே இருந்திருக்காங்க. அப்போனா நான் எடுக்கிற முடிவும் இந்த பஞ்சாயத்தில் எல்லாரும் கட்டுப்பட்டு தான் தீரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி பத்மா, நீ என்ன சொல்கிற? இவங்களே வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது நான் வந்து கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. என் பையனுக்கு ஆயிரம் பொண்ணு கிடைப்பாங்கன்னு பத்மாவும் நம்ம மணியும் பேசுகிறாங்க. வெளிநாட்டிலேருந்து வந்த தேவதை கூட என் பையனுக்கு கிடைப்பாங்கங்கிற மாதிரி மாயாவை வச்சுட்டு தான் பேசுகிறாங்க. ரகுராமுக்கு நல்லாவே தெரியுது அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம தனத்துக்கு சந்தோஷம் தாகலை, நான் எப்படி ஆசைப்பட்டு கார்த்தியை கல்யாணம் பண்ணுறனோ அதே மாதிரி தான் நீயும் சீனு மாமாவை கல்யாணம் பண்ண போகிற, எனக்கு சந்தோஷம்தான். அம்மா கிட்ட பேச சொல்லி கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் வந்து புரிய வைக்கிறேங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. எப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்களோ அதுலேருந்து எனக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் கொடுத்த வாக்குறுதியும் செல்லாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு சொம்பில் வந்து கையலம்பிட்டு மாசா வந்து யாரையுமே கூப்பிடாம அங்கேருந்து குடுக்கணும்னு போகிறாங்க. பாத்தியா பத்மா, இப்பயாவது உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மணிவண்ணன் வந்து பத்மாவுக்கு சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. நம்மளை அவங்க கூப்பிடவே இல்லை, நீ மகாலிங்கத்தை பெரிய சொந்தமாக நினச்சி அவங்க வீட்டுக்கு போன, கடைசியில் அந்த மனுஷன் சொத்து இல்லை உனக்கெல்லாம் ஏன் பொண்ணா கேட்குதா அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. இதெல்லாம் நினச்சி தான் காஃபி கூட எனக்கு கொடுக்காம விட்டுட்டாங்கன்னு சொல்லி மணிவண்ணன் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாங்க, நீங்கள் சொன்னதெல்லாம் கரெக்டு. நம்ம கூட்டு குடும்பமாக இருக்கிற வரைக்கும் நம்மளை ஒரு வார்த்தை மகாலிங்கம் எதிர்த்து பேச முடியுமா? இல்லை நம்மளை பார்த்து கேள்வி கேட்க முடியுமா? எதுவுமே பண்ண முடியாமல் இருந்த நம்ம மகாலிங்கம் இப்போ அந்த குடும்பத்தை விட்டு வெளியே வந்தோன்னு தெரிஞ்சோன்னே எப்படியெல்லாம் வந்து நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாத்தியா? இதுதான் கூட்டு குடும்பத்தோட மிகப்பெரிய சக்தியே. நம்ம அதை இழந்துட்டோம். இப்போ நம்ம போக்கடம் தெரியாமல் இங்கே கோயில் வாசலில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கோங்கிற மாதிரி வேதனையோடு இருக்காங்க நம்ம சீனு.
பத்மா, மணிவண்ணன், அம்மா அப்பா நீங்கள் எதுக்கு என் கூட நின்று கஷ்டப்படணும், நீங்கள் அந்த வீட்டுக்கு போகலாம்ல. போகலாம்ப்பா, நம்மள அவங்க சுமன்னு நினச்சிட்டா என்ன பண்ணுறது, திருப்பி என்ன உங்களுக்குன்னு வேற வழி இல்லைன்னு தெரிஞ்சதுனால தானே இங்கே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்களே. நமக்கு கஷ்டம்தான், இருந்தாலும் அந்த கஷ்டத்தை சமாளிக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சுப்பா. நான் அவசரப்பட்டு அண்ணன் முன்னாடி வந்து கண்ணா அப்படின்னா திட்டிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். மாயா அந்த குடும்பத்துக்கு நல்லது தான் செஞ்சான், அதே மாதிரி தான் நம்ம அந்த வீட்டுக்கு அண்ணன் பேச்சை மீறி நான் வெளியே வந்துட்டேன். தப்புன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் உணர்ந்தோம். ஆனால் என்ன பிரயோஜனம், அதை அவங்க வந்து ஃபீல் பண்ணலையே. அவங்க மட்டும் பஞ்சாயத்து முடிச்சோன்னே வா பத்மா நம்ம வீட்டுக்கு போகலான்னு அம்மாவது கூப்பிட்டுருக்கணும். யாருமே கூப்பிடாம இருந்ததுனால அவங்க குடும்பத்துக்கு நம்ம வந்தால் பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறப்ப கரெக்டாக சிவராமன் வந்துடுறாங்க. அக்கா உன்னை போய் நான் ஏதாவது பேசுவேன்னா எனக்கு மகாலிங்கத்தை பற்றி முன்னாடியே தெரியும், சொத்துக்காக தான்க்கா ஆசைப்பட்டுட்டு இருக்கான். இப்போ என்ன உனக்கு ஏதாவது சொத்து வேணுமா சொல்லு, எல்லாத்தையும் வேணா எழுதி வைக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சொத்து என்றைக்குமே கடைசி வரைக்கும் வராது, சொந்தம் தான் வரும், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி சிவராமன் வந்து பேசுகிறாங்க. இல்லை தம்பி, அண்ணன் மீறி நான் வந்துட்டேன். இப்போ அண்ணன் வந்து என்ன நினைப்பாங்க, நீ இல்லாதப்ப நாங்கள் எவ்வளோ தெரியுமா வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தோம், வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தோம், நீ இல்லைன்னா வீடு வீடாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவராமன். ஒரு பக்கம் வீட்டுக்கு எப்படியோ வந்துடுறாங்க. வந்தோன்னு ரகுராம் வந்து மன்னிச்சிடுறாங்க போல இருக்கு. நைட்டில் வந்து மொட்டை மாடியில் வந்து தனியாக நின்று பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாயாவும் சீனுவும். அப்படியே ரொமான்டிக்காக வந்து பேச ஆரம்பிச்சிடுறாங்க. சுற்றி வந்து யார் பார்க்குறா என்ன பார்க்குறான்னு தெரியவே இல்லை. ரெண்டு பேரும் வந்து காதலிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நான் முன்னாடி விட இப்போ உன்னை உண்மையாக அளவுக்கு அதிகமாக வந்து நேசிக்கிறேன். ஆமாண்டா, உன் மேலே எனக்கும் வந்து காதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னே தெரில. அதுக்கு நான் சொல்லட்டா, முன்னாடி நம்ம லவ் பண்ணால் யார் என்ன சொல்லுவான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ என் கல்யாணமும் நின்று போச்சு. இப்போ அடுத்தது என்ன, நம்ம ரெண்டு பேரோட கல்யாணம் தான். மாமா மணிவண்ணன் எல்லாரும் ஏற்பாடு பண்ணுவாங்க. ஜானகி அம்மாவும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க போல இருக்குங்கிற மாதிரி சூப்பராக ரொமான்டிக்காக வந்து அவங்க ரெண்டு பேரும் பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.